Newspicks India channel நேயர்களுக்கு வணக்கம். ஜானகி அம்மா நீங்காத நினைவுகள் பகுதிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் மற்றும் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் ஆகிய இருவருக்குமான நட்பு எவ்வாறு அழியாது நீண்ட நாள் தொடர்ந்தது என்பதை ஜானகி அம்மா குறிப்பிடுகிறார். அதற்கான ஒரு முக்கியமான சம்பவத்தை எடுத்துரைக்கிறார். அன்பு சகோதரர் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள் தன் தாயின் சிலையை தன் வீட்டில் நிறுவி வைத்திருந்தார். அவர் வீடு எப்போதும் பார்க்க எளிமையாகவும் அதே நேரத்தில் அழகாகவும் வைக்கப்பட்டிருக்கும் மிக பெரிய விசாலமான வீடு. அந்த வீட்டில் தன் ஆசை தாயின் நிறுவப்பட்ட சிலையை ஏனோ பல நாட்கள் திறக்காமல் நடிகர் திலகம் அவர்கள் துணியை போட்டு மூடி வைத்திருந்தார். அவருக்கு நெருக்கமான சிலர், ஏன் உங்கள் அம்மாவின் சிலையை இன்னும் திறக்காமல் வைத்திருக்கிறீர்கள் என்று அடிக்கடி கேட்டிருக்கிறார்கள். அப்பா, என் தாயின் சிலையை திறக்க வேண்டியவர் வெளிநாடு போயிருக்கிறார், அவர் வருகைக்காக காத்திருக்கிறோம் என்று அவருக்கே உரிய பாணியில் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் பதிலளித்திருக்கிறார். அப்படியான சில நாட்களுக்கு பிறகு மிக மிக வேண்டிய சிலருக்கு மட்டும் தன் தாயின் சிலை திறப்பு விழாவிற்கு தொலைபேசியில் நடிகர் திலகம் அழைப்பு விடுத்தார். அப்படி அவர் வீட்டுக்கு வந்தவர்களில் V K Ramasamy, major Sundararajan போன்ற அவரது நண்பர்கள் மட்டும்தான். அவர்கள் எல்லாம் வந்து காத்திருக்க அடுத்த சில நிமிடங்களுக்குள் புரட்சித் தலைவரின் கார் போக்ரோட்டில் உள்ள சிவாஜி கணேசன் அவர்களின் வீட்டு காம்பவுண்டிற்குள் சென்று விரைந்து நிற்கிறது. என் நாயகன் வண்டியில் இருந்து இறங்க நடிகர் திலகம் அவரை வரவேற்று அழைத்து சென்று தன் தாயின் சிலையை அவரது அன்பு கரங்களால் திறக்க சொல்லுகிறார். இவரும் தன் மனம் கனிந்த நிலையில் பரவசத்துடன் அச்சிலையை திறந்து வைக்கிறார். இருவர் கண்களிலும் ஆனந்த கண்ணீர் பெருக அங்கேயே கட்டி தழுவிக்கொண்டார்கள். பத்தே நிமிடங்களில் நடந்து முடிந்த இந்த நிகழ்ச்சிக்கு முக்கியமான சிலரை தவிர பத்திரிகையாளர்களோ மற்றவர்களோ அழைக்கப்படவில்லை. அதை முழுக்க முழுக்க ஒரு குடும்ப நிகழ்வாகவே கருதினார் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள். ஏன் தன் தாயின் சிலையை திறப்பதற்கு புரட்சி தலைவரை, அதாவது என் கணவரை நடிகர் திலகம் தேர்ந்தெடுத்தார் என்பதற்கான காரணத்தை தனக்கு மிக நெருக்கமானவர்களிடம் அச்சிலை திறப்பு நிகழ்ச்சி நிறைவுற்ற பின் நடிகர் திலகம் சொன்னார். அதாவது, இந்த சிலையை மக்கள் திலகம் திறந்து வைப்பதுதான் மிகவும் பொருத்தம். தாய் என்ற சொல்லுக்கு அர்த்தம் தெரிந்தவர் அவர்தான். அம்மாவின் அருமை பெருமையை உணர்ந்தவர் அவர். தாயை இழந்து நாங்கள் கஷ்டப்பட்ட போதெல்லாம் ஒருவருக்கொருவர் ஆதரவாக இருந்த நட்புணர்ச்சி எங்கள் இருவருக்கும் மட்டுமே தெரியும். அவ்வப்போது அரசியலால் நாங்கள் வேறுபட்டு இருந்தாலும் எங்களிடம் உள்ள பாச நெருக்கம் எங்கள் இருவரின் குடும்பத்தினர் மட்டுமே அறிந்தது.
நாங்கள் சந்தித்தால் அதிகம் பேசிக்கொள்ள மாட்டோம். எங்கள் இருவரின் உள்ளமும் சிறிய வயதில் நடந்ததையெல்லாம் நினைத்து பார்க்க கண்கள் மட்டும் அக்காலத்தின் நிலைகளை மீட்டெடுத்து கண்ணீராக பேசும் என்று நடிகர் திலகம் பகிர்ந்து கொண்டார். அவர் சொன்னது வார்த்தைக்கு வார்த்தை உண்மை. எனது அன்பின் நாயகரும் நடிகர் திலகமும் ஒரு தாய் வயிற்று பிள்ளைகள் போல வாழ்ந்தார்கள் என்பதை மட்டும் இந்த சூழ்நிலையில் நான் சொல்ல ஆசைப்படுகிறேன் என்று ஜானகி அம்மா எழுதியிருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டு அப்போதைய பாரத பிரதமர் மறைந்த ஜவஹர்லால் நேரு மக்களுக்கு ஒரு வேண்டுகோளை முன்வைக்கிறார். இந்திய சீன போர் நடக்கிற நேரம் அது. ஜவான்களுக்கு உதவுகிற வகையில் பெரும் முயற்சியில் போர் நிதி திரட்டப்பட்டது. பாரத பிரதமர் நேரு அவர்கள் நிதி வேண்டி நாடு முழுக்க மக்களிடம் வேண்டுகோள் விடுத்திருந்தார். நமது புரட்சித் தலைவரும் அறிவிப்பு வந்த உடனே ஒரு லட்சம் ரூபாய் அளிக்க முன்வந்தார். அதற்கு முதல் தவணையாக அவர் அளித்த ரூபாய் இருபத்தி ஐந்தாயிரம். அதுவும் அப்போதைய தமிழ்நாட்டின் முதல்வராக இருந்த பெருந்தலைவர் காமராஜர் அவர்களின் கரங்களிலேயே கொண்டு போய் ஒப்படைத்தார். அந்த நேரத்தில் அங்கே இருந்து இச்செயலை கவனித்த பத்திரிகை நிருபர் ஒருவர், புரட்சித் தலைவர் அந்த செக்கை கொடுத்துவிட்டு நகர்ந்த அடுத்த நொடியில் வெறும் விளம்பரத்துக்காகவே இந்த தொகையை அவர் கொடுத்துவிட்டு போகிறார் என்று பெருந்தலைவர் காமராஜர் அவர்களின் காது படவே தன் கருத்தாக சொல்லிவிட்டார். உடனே பெருந்தலைவர் காமராஜர் கொஞ்சமும் தாமதிக்காமல், இருங்க அண்ணே, இந்த மாதிரி விளம்பரங்களே அவருக்கு தேவையில்லை. அவருக்கென்று சொந்த செல்வாக்கும் மதிப்பும் மக்களிடையே எப்போதும் உண்டு. இதை ஒரு சாதாரண பணம் அல்லது தாள் என்று நினைத்து விடாதீர்கள். இதற்கு பின்னால் தான் உழைத்து சேர்த்த பணத்தை அள்ளி தர வேண்டும் என்கிற ஒரு நல்ல நோக்கமும் பரந்த மனமும் ஈகை இரக்க குணமும் எல்லாமே அடங்கியிருப்பதை கொஞ்சம் நீங்கள் யோசித்தால் புரியும் என்று சட்டென்று முதல்வர் பதில் சொல்லிவிட்டார். பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் காங்கிரஸ் இயக்கத்தை சேர்ந்தவர் என்றாலும் புரட்சித் தலைவர் எதிர்நிலையில் திராவிட சிந்தனை மரபில் இருந்தாலும் அவரின் தூய்மை, நேர்மை, நாணயம், இரக்க குணம் போன்றவற்றை பெருந்தலைவர் மனப்பூர்வமாக அறிந்து வைத்திருந்தார் என்பதற்காகவே நான் இங்கு இதை குறிப்பிட்டு சொல்கிறேன் என்கிறார் ஜானகி அம்மா. இவ்வாறு எம்ஜிஆர் பற்றிய பல சுவாரஸ்யமான தகவல்களை ஜானகி அம்மா பகிர்ந்து கொண்டுள்ளார். அவற்றை ஒன்றன் பின் ஒன்றாக காண இணைந்திருங்கள் newspicks India சேனலோடு, ஜானகி அம்மா நீங்காத நினைவுகள் பகுதியோடு. நன்றி, வணக்கம்.